எல்லோருக்கும் வணக்கம். நான் Sundara Pandian, குளையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த உலக வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒன்று இருந்தால் ஒன்று இல்லாமல் தான் இருக்கிறது. ஆகையால் எல்லாம் இருந்தவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. பணம் இல்லாமல் இருக்கிறான் மனிதன். பிறக்கும்போது ஏழ்மையில் பிறக்கிறோம், இல்லை என்றால் நல்ல வசதி உள்ள குடும்பத்தில் பிறக்கிறோம். வசதி உள்ள குடும்பத்தில் பிறந்திருந்தால் அவனுக்கு அறிவில்லை. அறிவு இருந்தால் அவனுக்கு நோய் வந்து விடுகிறது. உடம்பு ஆரோக்கியம் இல்லை. உடம்பு ஆரோக்கியம் இருந்தாலும் நல்ல பணம் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் கூட இருந்து துணை செய்வதற்கு குடும்ப சூழ்நிலைகள் நல்ல குடும்பங்கள் இல்லை. இப்படி குடும்பம் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் நல்ல உடல் வலு இருந்தாலும் பின்னர் அவனுக்கு இங்கே இடமில்லாமல் போய்விடுகிறது. இதுதான் இன்றைய தலைப்பு. அதாவது அது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் அது இல்லை, அதுவும் இதுவும் சேர்ந்து இருந்தால் இந்த உலகத்துக்குள்ளே அவனுக்கு இடமில்லை. இதுதான் இன்றைய தலைப்பு. அது எவ்வாறு என்றால், ஒரு மனிதன் பிறக்கும்போது ஏழ்மையாக பிறக்கிறான், இல்லாது வசதி உள்ளவனாக பிறக்கிறான். ஏழ்மையாக பிறந்தால் அவனுக்கு ஆசை பணக்காரனாக ஆக வேண்டும், எல்லாம் அனுபவிக்க வேண்டும் இந்த உலகத்தில் என்று ஆசை. ஆனால் பணம் இல்லை என்றவுடன் அவன் என்ன செய்வது என்று கவலைப்படுகிறான். அவ்வாறு கவலைப்பட்ட மனிதன் ஐயோ படிப்பில்லையே என்று நினைத்து படிக்க வேண்டும் என்று கவலைப்படுகிறான். ஆகையால் கவலைப்பட்டு படிக்கும்போது படிக்க சென்றால் படிப்பதிலே மனம் இல்லை. பணம் இருந்தால் மனம் இல்லை, மனம் இருந்தால் படிப்பதிலே விருப்பமில்லை. ஆகையால் பள்ளிக்கூடம் செல்லும் பொழுது படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். ஆனால் படிப்பதற்கு மனம் வருவதில்லை. மனம் இருந்தால் பணம் இல்லை. இந்த ரெண்டும் சேர்ந்து இருந்தால் அவனுக்கு படிப்பதிலே விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. இப்படி படித்தாலும் பின்னர் படிப்புக்கு தகுந்த வேலை கிடைப்பதில்லை. வேலை கிடைத்தாலும் நல்ல வரம் அமைவதில்லை. நல்ல வரம் அமைந்தாலும் பின்னர் குழந்தைகள் இல்லை. குழந்தைகள் இல்லை என்றாலும் குழந்தைகள் இருந்தால் பின்னர் நல்ல பிள்ளைகளாக பிறப்பதில்லை. அப்பா அம்மா மனசு நிம்மதியாக அமைதியான குழந்தைகள் பிறப்பதில்லை. இப்படி ஒன்று மாற்றி ஒன்று தொடர்பு பார்த்தால் கடைசியில் முழுமை பெற்ற வாழ்க்கை 80 வயது வரை அவன் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் ஏதாவது ஒரு குறை மனிதனுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அதான் பிராப்தம். நல்ல பணம் இல்லையே அப்படி என்று நினைத்து படிக்காமல் கிடந்து உழைத்து சிறு வயது முதலே உழைத்து கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதித்தால் பணம் நன்றாக வந்துவிடும். அதற்குள் உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடும். ஆகையால் தான் ஆரோக்கியத்தை இழந்து பணத்தை சம்பாதிக்கிறோம். பிறகு பணத்தை இழந்து ஆரோக்கியத்தை காப்பாற்றுகிறோம். இவ்வாறு பணத்தையும் ஆரோக்கியத்தையும் காப்பாற்றுவதிலே வாழ்க்கை போராட்டமாகி முடிந்து விடுகிறது. இல்லை என்றால் ஐயோ பணம் இல்லையே என்று சம்பாதித்து பணத்தை நல்லா வைத்து கொண்டு தொழிலை இன்னும் நல்லாக வைத்து கொண்டு இருந்தால் மனைவி இவையை பராமரிக்க தெரியாமலும் குடும்பத்தை பிள்ளைகளை பராமரிக்க தெரியாமலும் விட்டுவிடுகிறோம். பணம் பணம் என்று அலைந்து பிள்ளைகளை நன்றாக வைக்க தெரியாமல் விட்டுவிடுகிறோம். மனைவியையும் குடும்பத்தையும் பேணி பாதுகாக்க தெரியாமல் விட்டுவிடுகிறோம். பிறகு மனைவி அமைவதில்லை, இல்லை என்றால் பிள்ளைகள் சரியாக அமைவதில்லை. இல்லை இரண்டும் நன்றாக பிள்ளையும் நன்றாக அமைந்து மனைவியும் நன்றாக அமைந்து விட்டால் பின்னர் 40 வயதுக்கு மேல் பிள்ளைகள் ஒழுங்காக தொழில் செய்து அவர்களும் நம்மளைப் போல வருகிறார்கள் என்று பார்த்தால் ஏதாவது குறைபாடு வந்து விடுகிறது. அவர்கள் வாழ்க்கையிலும் ஒரு நல்ல தெளிவு வந்தால்தான் அது நமக்கும் நிம்மதி. ஆகையால் பிள்ளைகள் நம்மளைப் போல தாய் தகப்பனைகளைப் போல நன்றாக வந்தால்தான் அதுவும் நிம்மதி. அதுவும் வரவில்லை என்றால் அதிலேயும் ஒரு நிம்மதி இல்லாமல் போய்விடும். அதுவும் நன்றாக வந்து பிள்ளைகளும் நன்றாக வந்து பொருளை பேணி பாதுகாக்க தெரியாமல் அறிவில்லாமல் போய்விட்டால் அதுவும் நிம்மதி இல்லாமல் போய்விடும். ஆகையால் நாமும் நன்றாக இருக்க வேண்டும், நம் குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும், நம் உடம்பும் நன்றாக இருக்க வேண்டும். இப்படி எல்லாம் முழுமை பெற்ற மனிதனாக வருவதற்குள் இவனுக்கு வயதாகி போய்விடுகிறது. வயதாகி முழுமை பெற்ற மனிதன் ஒரு 80 வயது வருவதற்குள் இவனுக்கு உடல் ஆரோக்கியம் இழந்து விடுகிறது. இளமையில் இருந்த உடல் ஆரோக்கியம் 80 வயதுக்கு வரை வருது என்று பார்த்தால் இது வருவதில்லை. பிள்ளைகள் இல்லாட்ட நன்றாக இருக்குதா என்று பார்த்தால் ஏதாவது ஒரு குறைகள் வந்து விடுகிறது. இல்லாட்டா மனைவி சரியாக அமைவதில்லை, பிள்ளைகள் சரியாக அமைவதில்லை. ரெண்டும் இருந்தால் உடல் நன்றாக இருப்பதில்லை. இரண்டும் உண்டாக எல்லாம் நன்றாக இருந்தால் பொருளாதாரம் நன்றாக வருவதில்லை. எல்லாம் இருந்துவிட்டு கடைசியில் இவனுக்கு வயது ஆகி முதுமை அடைந்து விடுகிறது, நோய் வந்து விடுகிறது. இதுதான் வாழ்க்கையினுடைய இது. ஆகையால் தான் பள்ளிக்கு போகிற போது படிக்க மனதில்லை, படிப்பு இருந்தால் பணம் இல்லை, பணமும் பொருளும் சேர்ந்து வந்துவிட்டு படித்து என்ற வேலை இல்லை, வேலை கிடைத்தால் நல்ல மனைவி அமைவதில்லை. இதிலே காலம் கழிந்து விடுகிறது. ஐயோ, நல்ல வேலையில் இருக்கிறோம், நல்ல பொருளாதார வசதி இருக்கிறது, நல்ல மனைவி அமையவில்லையே என்று ஏங்குகிறான் ஒவ்வொரு மனிதனும். பிறகு மனைவியை பார்க்க வரம் தேடுகிறான், வரம் அமைவதில்லை. இவன் ஒரு பொருளாதாரத்தில் இருந்து நம்மளை விட அதிக பொருளாதாரத்தில் உள்ள மனைவியை பார்த்து அமைத்து விடலாம் என்று ஆசைப்பட்டு வயதை கடத்தி கொண்டே போகிறோம். இல்லாட்டா பெண்களும் அதே போல் நம்மளை விட அதிகமான பொருளாதார வசதி உள்ள, நல்ல அழகுள்ள, நல்ல அறிவுள்ள மாப்பிள்ளையை பார்த்து தேடி கண்டுபிடிக்கலாம் என்று பெண் வீட்டாரும் மாப்பிள்ளையை பார்த்து அலைகிறார்கள். இப்படி ஆணும் பெண்ணும் அது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் அது இல்லை என்று இப்படியே பார்த்து கொண்டே போவதற்குள் முருங்கைக்காய் முத்தி ஓடாய் போகிறது. அதே போல் பருவம் தவறி பருவம் தப்புனா நார் என்பார்கள். அதே போல் பருவம் தப்பி பிறகு 25 வயதிலிருந்து 30 வயதுக்குள் தான் திருமணம் முடிக்க வேண்டிய பருவம் தாண்டி போய்கொண்டே இருக்கிறது. ஆகையால் அந்த பருவம் தப்புறக்குள் ஏதாவது ஒரு நல்ல இடத்தில் வருகிற வாய்ப்பை பயன்படுத்தி ஆணும் பெண்ணும் குழந்தைகளை கல்யாணத்தை முடித்து குழந்தைகளை பெற்று வாழ்க்கை வாழ முறைப்படி கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து இது இருந்தால் அடுத்து கல்யாணங்கள் முடித்து விட்டால் பிறகு குழந்தை இல்லை, குழந்தைகள் பிறந்து விட்டால் குழந்தைகளை படிக்க வைக்க பணம் இல்லை, பணம் இருந்து பிள்ளை குழந்தைகள் படிப்பதில்லை. இப்படி ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு குறைகள் வந்து கொண்டே இருக்கிறது. இதையும் சரி செய்து ஒவ்வொரு நாளும் போராட்டமாக எடுத்து வாழ்க்கையை நல்லபடியாக ஓடிக்கொண்டே இருந்தால் பிள்ளைகளுக்கு அப்பா அம்மா சொல் கேட்பதில்லை என்ற போராட்டம். இப்படி வாழ்க்கை பூராமே போராட்டம் போராட்டம் என்று தான் வாழ்க்கையே அமைகிறது. ஆகையால் இருக்கிறதை கொண்டு நிம்மதியாக வாழ வேண்டும். அதே போல் நாம் நன்றாக இருந்தாலும் பிள்ளைகளும் பொறுப்பு உணர்ந்து அவங்கவங்க கடமைகளை அப்பா அம்மாவுக்கு திருப்தியும் படுத்தினால்தான் அவர்கள் அவர்கள் கடமையை ஒழுங்காக செய்வதாக அர்த்தம். ஆகையால் வாழ்க்கை என்பதே போராட்டம்தான். போராட தெரிந்திருந்தால்தான் வாழ்க்கையை வெற்றி பெற முடியும். என்னாலும் வாழ்க்கை என்பதே ஒரு போராட்டம் என்பதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும். ஒன்று பணம் இருந்தால் உடல் நன்றாக இருக்காது, உடல் பலன் நன்றாக இருக்காது. உடல் பலம் நன்றாக இருக்குங்காலத்தில் பணம் இருக்காது. ரெண்டும் நன்றாக இருந்தால் பிள்ளைகள் நன்றாக அமைவதில்லை. பிள்ளைகளும் நன்றாக அமைந்து மனைவி அமைவதில்லை. இல்லை மனைவியும் பிள்ளைகள் எல்லாம் அமைந்து மருமகள்கள் அமைவதில்லை. மருமகளும் நன்றாக அமைந்து பேர பிள்ளைகளும் எல்லாம் நன்றாக அமைவதற்குள் இவருக்கு வயதாகி இவருக்கு இந்த உலகத்திலே இடமில்லை. இப்படிதான் வாழ்க்கை தத்துவம். ஆகையால் எல்லாம் நன்றாக அமைந்து விட்டாலும் அவருக்கு இங்கே இடமில்லை. அதான் அது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் அது இல்லை, அதுவும் இதுவும் சேர்ந்து இருந்தால் அவருக்கு இங்கே இடமில்லை. இதுதான் வாழ்க்கை முறை. ஆகையால் எல்லாமும் நன்றாக அமைக்க வேண்டும், நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோரும் விரும்புகிறோம். ஆனால் அதற்குரிய காலங்களும் போதிய மனப்பக்குவமும் பெறுகிறோம் என்றால் இல்லை. ஆகையால் உடலையும் நன்றாக வைத்துக்கொண்டு மனதையும் நன்றாக வைத்துக்கொண்டு இறைவன் கொடுக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்பையும் நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குடும்ப வாழ்க்கை அமையும். ஒருவர் முகம் போல ஒருவர் முகம் இருக்காது. ஆகையால் கடவுள் எந்த வாய்ப்பை தந்தாலும் நன்றதாக பயன்படுத்தி நினைத்து கொண்டு செய்கின்ற வேலையை நன்றாக செய்து பணத்தையும் உடம்பையும் நன்றாக வைத்துக்கொள்வோம். குடும்பத்தையும் நன்றாக வைத்துக்கொண்டு வாழ்கின்ற வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் சந்தோஷமாக நினைத்து செயல் செய்து நிம்மதியாக இருந்தால்தான் வாழ்க்கை நன்றாக அமையும். ஒன்று இருந்தால் ஒன்று இருப்பதில்லை. ஆகையால் தான் ஏதாவது ஒரு குறை மனிதனுக்கு இல்லாமல் இருப்பதில்லை. எதுவும் இருந்து எல்லாம் இல்லையே, அது இல்லையே, இது இல்லையே என்று வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. படிக்கிற காலத்தில் படிப்பதற்கு போதுமான பணம் இருந்தால் போதும். அதற்கு அப்பா அம்மாவுடைய அருளும் துணையும் இருந்தால் அதுவே போதுமானது. அடுத்து தொழிலை உருவாக்கி கொள்ள வேண்டும். பிறகு திருமணம் செய்து குழந்தைகளையும் வரிசை பெற்று அதற்குரிய காலகட்டங்களில் இருந்து பிறகு பிள்ளைகளையும் நம்மளைப் போல படிக்க வைத்து ஆளாக்கி அவர்களுக்கும் திருமணம் செய்து பேர பிள்ளைகளை உருவாக்கி காலம் வரை நாம் நன்றாக இருக்க வேண்டும், நல்ல பொருளாதாரத்தில் இருக்க வேண்டும் என்று தான் எல்லாரும் ஆசைப்படுகிறோம். ஆனால் கடவுள் கொடுக்கின்ற வாய்ப்பை நாம் நன்றாக பயன்படுத்தி வாழ்க்கையில் நிம்மதியாகவும் போதுமென்ற மனமையோடும் இருந்தால் வாழ்க்கை என்னாலும் நல்லபடியாகத்தான் அமையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் எல்லா மனிதருக்கும் அமைவதில்லை. ஆகையால் வாழ்க்கையை நன்றாக இருக்கும் வரை நல்லபடியாக வாழ வேண்டும். ஒன்று இருந்தால் ஒன்று இருப்பதில்லை என்பதை தெரிந்து கொண்டு பெண்ணெல்லாம் எல்லாம் இருந்துவிட்டால் அவனுக்கு இந்த உலகத்திலே இடமில்லை என்று புரிந்து கொண்டால் என்னாலும் நிம்மதிதான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் நினைவூட்ட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.